ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விழுப்புரம் கிளை சங்கத்தின் சார்பாக 11.01.2024 வியாழக்கிழமை அன்று முண்டியம்பாக்கம் பகுதிகளில் உள்ள மனநலம் பாதித்த மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான இட்லி, சாம்பார் மற்றும் தேங்காய் சட்டினி ஆகியவை சுமார் 162 நபர்களுக்கும், மேலும் ராகவன்பேட்டை நடுநிலைப் பள்ளியில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருக்கஞ்சி சுமார் 207 நபர்களுக்கும் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர் agathiar சன்மார்க்க சங்க அன்பர் திரு வைரமணி. தானத்தில் சிறந்த அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வைரமணி 9842679558. நன்றி, வணக்கம்.